எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. IPL 2024வது வருஷம் சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தற்போது நான்காவது தோல்வியை தழுவி இருக்காங்க. சென்னை சேப்பாக் மைதானத்தில் நடைபெற்ற 39வது ஆட்டத்துல லக்னோ அணிக்கு எதிராக சிஎஸ்கே அணி தோல்வியை தழுவி இருக்காங்க. முதல்ல பேட்டிங் செஞ்ச சிஎஸ்கே அணி 4 விக்கெட் இழப்புக்கு 210 ரன்கள் எடுத்தாங்க. அதை அடுத்து களமிறங்கின லக்னோ அணியில ஸ்டாயினிஸ் 63 பந்துகள்ல 124 ரன்கள் குவிச்சு லக்னோ அணியோட வெற்றிக்கு வித்திட்டு இருந்தாரு. இது மூலமா சிஎஸ்கே அணி நடப்பு தொடர்ல முதல் முறையா சொந்த மண்ணில் தோல்வியை தழுவியும் இருக்காங்க. இதன் காரணமா புள்ளிப்பட்டியல நாலாவது இடத்துல இருந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தற்போது ஐந்தாவது இடத்துக்கு சரிஞ்சிருக்காங்க. லக்னோ நாலாவது இடத்துக்கு போயிருக்காங்க. 8 போட்டிகள் விளையாடி 4 வெற்றி 4 தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு 8 புள்ளிகளோட ரன் ரேட்ல 0.41 அப்படிங்கிற அளவுல சரிஞ்சும் இருக்காங்க. சிஎஸ்கே அணிக்கு எதிராக தொடர்ந்து ரெண்டாவது வெற்றியை பெற்றிருக்க லக்னோ அணி தற்போது புள்ளிப்பட்டியல நான்காவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. லக்னோ அணி 8 போட்டிகளை விளையாடி 5 போட்டிகள்ல வென்று 3 போட்டிகள்ல தோல்வி அடைஞ்சு நாலாவது இடத்துல இருக்காங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 14 புள்ளிகளோட முதல் இடத்துலையும், கொல்கத்தா அணி 10 புள்ளிகளோட ரெண்டாவது இடத்துலையும், சன்ரைசர்ஸ் அணி மூன்றாவது இடத்துலையும், லக்னோ அணி நான்காவது இடத்துலயும் இருக்காங்க. சிஎஸ்கே மற்றும் குஜராத் முறையே ஐந்தாவது மற்றும் ஆறாவது இடத்துல இருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் அணி 6 புள்ளிகளோட ஏழாவது இடத்துலையும், டெல்லி 6 புள்ளிகளோட எட்டாவது இடத்துலையும், பஞ்சாப் 4 புள்ளிகளோட ஒன்பதாவது இடத்துலையும், ஆர்சிபி 2 புள்ளிகளோட 10வது இடத்துலையும் இருக்காங்க. இதனால சிஎஸ்கே அணி பிளே ஆஃப்க்கு செல்லும் அப்படின்னா எஞ்சி இருக்க 6 போட்டிகள்ல குறைஞ்சது 4 போட்டிகள்லயாவது வின் பண்ணியே ஆகணும். இன்னும் சிஎஸ்கே அணி சொந்த மண்ணில் 3 போட்டிகள் விளையாட இருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அதுல ஒரு மேட்ச் சன்ரைசர்ஸ் கூட அப்படிங்கிறது முக்கியமா நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா சன்ரைசர்ஸ் இந்த வருஷம் 280 அசால்ட்டா அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கூட விளையாடுறதுனா நம்ம 300 ஸ்கோர் கூட பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சேப்பாக்ல இருக்க மீதி இருக்க 3 போட்டியிலையும் நம்ம வின் பண்ணி அடிஷனலா இன்னொரு போட்டியில வின் பண்ணா மட்டும்தான் பிளே ஆஃப்க்கு போறதுக்கான சான்ஸ் இருக்கும். அதுவும் நாலாவது இடத்துக்கே இவ்வளோ போட்டி இருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம். ஸோ அடுத்த மேட்ச்ல சிஎஸ்கேல என்னென்ன சேஞ்சஸ் இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? என்னென்ன மாற்றங்கள் வந்தா நம்ம சன்ரைசர்ஸ் கூட போராடுறதுக்காவது தயாரா இருக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? பேட்டிங்லேயே ஆகட்டும், பவுலிங்லேயே ஆகட்டும், அதே மாதிரி பவர் பிளேலேயே ஆகட்டும், இது எல்லாத்துலயும் என்னென்ன சேஞ்சஸ் வேணும், ஓப்பனரா யார் வேணும், இந்த மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்னென்ன மாத்தணும்னு நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த மேட்ச்லயாவது சிஎஸ்கே வின் பண்றாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம்.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.